எல்லோருக்கும் வணக்கம். 2024 வந்து எல்லோரும் எப்படி கொண்டாடினீங்க, எப்படி வீட்டிலலாம் விசேஷம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் நீங்கள் கமெண்ட்டில். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எதுவுமே செய்யவே இல்லையேன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து சென்னைக்கு போயிட்டான் ஒரு வேலையாக. அப்புறம் மாப்பிள்ளைக்கு வந்து லீவே இல்லை. 2 நாள் கடைசி நாள் அன்னைக்கு வந்து நியூ இயர் அன்னைக்கு தான் நைட்டு 7 மணிக்கு தான் அவர் வந்தார். அதனால் வந்து வீட்டில் எதுவுமே செய்யலை. முன்ன நான் 31ஆம் தேதி வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ரொம்ப நல்லா கிராண்டாக சூப்பராக எல்லாமே பண்ணாங்க. அதில் வந்து நாங்கள் கலந்துட்டோம். அதனால் வீட்டில் வந்து எதுவுமே செய்யலை. இப்போ மாப்பிள்ளையும் இல்லை பையனும் இல்லை, எப்படி செய்யறதுன்னு எதுவுமே செய்யலை. சிம்பிளாக போயிடுச்சு. மாப்பிள்ளை சாயங்காலம் வந்தார், கோயிலுக்கு போயிட்டு அதோடு முடிச்சுட்டோம் நாங்கள். இன்றைக்கி வந்து அவங்க வந்து 2 நாள் இங்கே தான் இருந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. சரி, இன்றைக்காவது நம்ம ஒரு சூப்பராக ஒரு டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சமைக்க போகிறோம். நம்ம வீடியோவில் வந்து என்னென்ன சமைக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து meen kulambu தான் வைக்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்புலாம் செஞ்சு. அதனால் வந்து இன்றைக்கி கிழங்கா meen kulambu தான் செய்ய போகிறோம். 1 கிலோ மீன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் வடிகட்டுக்கணும். அந்த மீனில் வந்து கொஞ்சம் கவுச்சி வாடெல்லாம் வரும் இல்லை, அதை நல்லா உப்புலாம் போட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி வடித்தட்டியில் போட்டு வச்சிடணும். அப்போல்லாம் வந்து சட்டி இருக்கும், அதில் வந்து கவுத்து வச்சுடுவாங்க. அப்படி எல்லா தண்ணியும் இது அப்படியே பளபளன்னு இருக்கும் மீன். அந்த மாதிரி இப்போ வந்து நான் வடிகரண்டியில் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து மசாலா வந்து ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சிக்கலாம். இதுக்கு முன்னே வந்து நிறைய வீடியோவில் நம்ம வந்து வெறும் புளி கரைச்சி வேறு விதவிதமாக meen kulambu செஞ்சுருப்போம். ஆனால் இப்போ வந்து நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சி செய்யலாம் அப்படின்றதுனால சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு 3 தக்காளி. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம மசாலா வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன். வெந்தயம் வந்து நம்ம எண்ணெயிலும் சேர்ப்போம். ஆனால் இது கூட வறுத்து அரைக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன், இஞ்சி, சின்ன வெங்காயம், கூடவே கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ புளி வந்து ஒரு எலுமிச்சம் பழம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நான் புளியை வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி அரைச்சி செய்ய போகிறேன். இப்போ இந்த புளியை வந்து சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு நம்ம எண்ணெயில் வதக்கி எல்லாம் அரைச்சி போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 பீஸ் தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சேர்த்து சும்மா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த சூட்லேயே வந்து தேங்காய் வந்து வதங்கிடும்.
தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம இறக்கி ஓரமாக வச்சுட்டு நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம மீன் குழம்புக்கு வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எப்போவுமே எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். நான் ஒரு 5-6 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு ஏற்கனவே வந்து நம்ம மசாலா அரைக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப வாசனையாக இருக்கும். ஆனால் மீன் குழம்புனாவே வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும், ரொம்ப நல்லது. இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. நீங்கள் பூண்டு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் வந்து எப்போவுமே மீன் குழம்புக்கெல்லாம் பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்குவேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன், அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் வந்து மீன் குழம்புல தக்காளி வெங்காயம்லாம் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் வந்து ரொம்ப பெருசாக போட்டு சரியாக வதங்கலை அப்படின்னா மீன் குழம்பெல்லாம் வந்து நம்ம 2-3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவோம். நல்லா பழசாவாக தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பொடியாக வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி போட்டிங்கன்னா மீன் குழம்பு நீங்கள் சூடு பண்ணாமல் இருந்தால் கூட 2-3 நாளைக்கு நல்லாயிருக்கும். நான் எப்போயுமே மீன் குழம்பெல்லாம் வந்து நாங்கள் வந்து 2 பேர் தான் சாப்பிடுவோம், 3 பேர். இப்போ மாப்பிள்ளை வந்ததோட 3 பேர். மீன் குழம்பெல்லாம் வந்து நான் 1 கிலோ மீன் வாங்கி செஞ்சுட்டா 2-3 நாளைக்கு வந்து சாப்பிடுவேன். ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அடுத்த நாள். அதுவும் அடுத்த நாள் மீன் குழம்புல இட்லி ஊற்றிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பூண்டு வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதக்கிடுங்க, இப்போ நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மீனுக்கு 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா, மஞ்சள் தூள் கொஞ்சம். மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுடுங்க. ரொம்ப நேரம் வந்து எண்ணெயில் வதங்கினா கலர் வந்து மாறிடும். இப்படி கலந்து விட்டுட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றிடலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா அந்த மிளகாத்தூளுடைய வாசனை வந்து நமக்கு இருக்காது குழம்புல, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே கலர் சேர்த்த மிளகாத்தூள் கலர் அப்படியே இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம்.
மசாலா அரைச்சிக்கலாமா நல்லா?
ஆறிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு வந்து குழம்பு கொஞ்சம் டைம் கொடுத்து செய்கிறோமோ அப்போ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் மீன் குழம்புன்றதுனால கொஞ்சம் நிதானமாக நம்ம எல்லாம் வதக்கி எல்லாம் சேர்த்து செய்யும் போது 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம்.
அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த meen kulambu. அப்படியே தேன் மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம எல்லாம் வதக்குனதுனால சும்மா ஒரு 2 சுற்று சுற்றினா போதும், நல்லா மசிஞ்சிடும் நைஸாக. மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மிளகாத்தூள் எல்லாம் எண்ணெயில் வந்து நல்லா மிதந்து வந்துருக்கு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கலரும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த மசாலா வந்து இதில் சேர்த்து இது ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதங்கட்டும் மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கி கலர் வந்து நல்லா மாறி வந்துருச்சு. நம்ம பச்சையாக அரைச்சி போட்டோம் இல்லையா வதக்கிட்டு, அந்த கலருக்கும் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு. எண்ணெயும் வந்து நல்லா சைட்லெல்லாம் தெளிஞ்சு வந்து இந்த அளவுக்கு வந்து மசாலா நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சேன் இல்லையா, அதிலே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். மசாலாலாம் நம்ம அரைச்சி சேர்த்ததுனால கட்டியாகிடும் கொதிக்க கொதிக்க, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, அதனால் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் ஃபுல்லாக வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கம்மி பண்ணிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த மாதிரி கொதித்து ஓரம்லாம் இப்படி நுர மாதிரி பொங்கி வரும். அப்போ வந்து நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்க கூட அந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறேன் நான், தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து நம்ம கொதிக்க விட மாட்டோம். போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். இந்த மீனெல்லாம் சீக்கிரமாக இதுவாகிடும். ஆனால் வெந்துச்சுன்னா அப்படியே குச்சி மாதிரி இருக்கும், இந்த மீன் கரையாது. நான் வந்து மத்தி மீன் வாங்கிட்டு வர சொன்னேன், ஆனால் அந்த மீன் இப்போ கிடைக்கல. இட நாள் இல்லையா, ஞாயிற்றுக்கிழமைனா கிடச்சிருக்கும். மத்தி மீன் சூப்பராக இருக்கும். மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கரண்டி வச்சு கலக்காதீங்க. இந்த குழம்பு பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்கு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு 3 தக்காளி இதுதான் போட்டோம் நம்ம. ஆனால் எவ்வளோ குழம்பு வந்திருக்கு பாருங்க. இப்படி பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் இப்படி கலந்து கொடுத்தீங்கன்னா போதும், கரண்டியே வைக்க வேணாம். அப்போ இந்த மீனெல்லாம் வந்து குழம்புக்குள்ளே நல்லா முழுகிடும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு, நான் வந்து ஸ்டவ் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கிறேன், ஃபுல்லாக வைக்கல. கம்மியாக இருக்கும் போது தான் அந்த உப்பு காரெல்லாம் மீனில் வந்து நல்லா வந்து இறங்கும், ஜூஸாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து மீனெல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சுட்டு போதும். இந்த மீனெல்லாம் பாருங்கள் இப்போயே வந்து இதுவாகுது. அதனால் வந்து அப்படியே meen kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு சிக்கன் செய்யலாம். ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, ஏன்னா நல்லா கொதிக்கிற குழம்பு இல்லை இது வந்து. இந்த மீன் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி கெட்டி மீனாக இருக்காது இது. அதனால் சீக்கிரமாக இறக்கணும். ஏற்கனவே சிக்கன் வந்து நான் குழம்பு முன்னாடியே வச்சுட்டேன், நான் அது வீடியோ எடுக்கலை. அதனால் வந்து சிக்கன் குழம்பு செய்ய வேணாம், meen kulambu செஞ்சுட்டு மசாலாலாம் அரைச்சி மறுபடியும் வந்து இது கிரேவி மாதிரி செய்கிறேன்னு நான் சொன்னேன். பையன் வந்து வேணாம்மா அப்படியே வறுவல் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றதால ஒன்றுமே சேர்க்காம ஒரே ஒரு வெங்காயம், பாதி வெங்காயம் போட்டு சூப்பராக ஒரு வறுவல் பண்ணிடலாம், நல்லா காரசாரமாக. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக இருந்தால் தான் சிக்கன் வந்து வறுவலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு 5 டீஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம், வாசனைக்காக கொஞ்சமாக சோம்பு. ஒரு சின்ன வெங்காயத்தில் நான் பாதி தான் எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன், தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம எண்ணெயில் போடுறத விட இந்த மாதிரி கறியில் சேர்த்து செய்யும் போது நல்லா அந்த பூண்டு இஞ்சியோட ஜூஸ் எல்லாம் வந்து சிக்கனில் வந்து நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டால் அது ஒரு மாதிரி பிரிஞ்சு போயிடும், வர வரான்னு பிரிஞ்சு போயிடும். நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்க்காததுனால அப்படியே ஒரு மாதிரி வர வரான்னு ஆகிடும். இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து எண்ணெயிலே வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கனில் வந்து நிறைய தண்ணி விட்டுருந்தது, அந்த தண்ணியெல்லாம் இழுத்து பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே இருக்குது. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மிதந்துடுச்சு. சிக்கனும் வந்து நல்லா வந்து வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசால் மட்டும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கிட்டால் போதும். மிளகுத்தூள் சேர்க்க போகிறதுனால நான் கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஏற்கனவே நம்ம சிக்கனில் வந்து உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் உப்பு வேணாம். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொடியாக அப்படி வந்து கிள்ளி போட்டுக்குங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து நம்ம இறக்கும் போது வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும், அந்த பச்சை வாசனை. அதுக்கு கொஞ்சம் லேசாக வந்து நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வேகணும் இல்லையா, ஏற்கனவே நல்லா வெந்துடுச்சு. இப்போ அது கொஞ்சம் வேகத்துக்கு வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஒரு 2 டீஸ்பூன் தான் ஊற்ற போகிறேன் நான். ட்ரையாக வறுவல் பண்ணுறதுக்கு தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. நம்ம எண்ணெயில் என்ன தான் சிக்கன் வந்து வேக வச்சாலும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்தா சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். அப்போ நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதெல்லாம் வற்றி நல்லா சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு, மசாலாலாம் நல்லா பிடிச்சி வந்துக்குது. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை சிக்கன் கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் வந்து நம்ம அடுப்பு மேலே வச்சு கிண்டி கொடுக்க வேணாம். கொஞ்சம் வந்து கொத்தமல்லி பொடியாக நறுக்குந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான chicken varuval.
இது வந்து சாம்பார் கூட ரசத்து கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறையா வீடியோ மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சுட்டேன். நம்ம வீட்டில் 2 ஜீவன் இருக்குல்ல, இந்த சிக்கன் மீன் முட்டைலாம் சாப்பிடாதுங்க, முட்டை சாப்பிடுவாங்க. அதான் வந்து பொடிமா செய்ய போகிறோம். அவங்களுக்கு வந்து சாம்பார் மிளகா கிள்ளி சாம்பாரும் முட்டை பொடிமா செய்ய போகிறோம். இப்போ நம்ம சமையல் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்தது அவங்களுக்கு செஞ்சுட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். சமையல் முடிச்சாச்சு. பிரியா வந்து இப்போ வீடியோ போட்டு இருந்துச்சிங்களா?
ஆமாம்,
இன்றைக்கி நானும் அப்பாவும் வரல, நானும் என் பையன் தான் வீடியோவே எடுத்தோம். இன்றைக்கி சமையல்லாம் மதியம் லஞ்சுக்கு முடிச்சாச்சு.
செஞ்சாங்க.
இப்போ டைம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளெல்லாம் கூப்பிட்டு சாப்பிட்ணும்ல.
ஆமாம், 2 மணி ஆயிடுச்சு.
ம் ஆமாம்,
வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. ரெண்டு கூட்டணியும் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால வெஜ்ஜு நான்வெஜ், அதனால ரெண்டுமே பண்ணியிருக்காங்க. meen kulambu சூப்பராக இருக்குது பார்க்கவே. எங்கள் வீட்டுக்காரருக்கு எங்கள் அம்மா சமைக்கிறது எல்லாமே பிடிக்கும். மீன் குழம்பெல்லாம் இன்னும் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் சுட சுட சாதம் வந்து இங்கே ரெடியாக இருக்குது. கொஞ்சம் தான் இருக்குது, மீதி எடுத்து வச்சுருக்காங்க.
ஹாட் பாக்ஸில் இருக்குது.
chicken varuval தானம்மா?
ம், chicken varuval
சிம்பிளாக வந்து chicken varuval வந்து பண்ணிட்டாங்க. நம்ம என்னதான் விதவிதமாக பண்ணாலும் சிம்பிளாக பண்ணுற இந்த chicken varuval தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் சாப்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்குன்னு அதை சொல்லுவாங்க எப்போவுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இட்லிக்கு வந்து அம்மா சிக்கன் குழம்பு பண்ணாங்க, அது கொஞ்சம் இருக்குது. இது வந்து இன்னொரு கூட்டணி உங்களுக்கு மிளகா கிள்ளி சாம்பார்.
அப்பாக்கும் பொண்ணுக்கும்
இருக்கிற சாம்பார்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பார் இது. அப்புறமா மாங்காய் போட்ட சாம்பார் பிடிக்கும்.
மிளகாய்
இது வந்து முட்டை பொடி மாஸ். இது வந்து எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும்னு எங்கள் அம்மா செஞ்சாங்க முட்டை பொடி மாஸ் வந்து. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஆஃப், அதனால் வீட்டில் தான் இருப்பார் அப்படின்னால சரி நான்வெஜ்லாம் எடுக்கலாம், செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, மாப்பிள்ளை வந்திருக்கிறாரே அப்படின்னு எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நான்வெஜ்லாம் செஞ்சுட்டாங்க.
சரி. ஆமாம். ம் ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு. போன முறை கூட வெறும் வெஜ்ஜு தானே பண்ணோம் வராப்பெல்லாம்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் வந்து இன்றைக்கி வருஷப்பருப்பு அன்னைக்கு, வருஷப்பருப்பு இங்கிலீஷ் வருட பருப்பு அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு பையனும் இல்லை மாப்பிள்ளை இல்லை, அதனால் வந்து ரொம்ப எதுவும் கொண்டாடல, கேக் வெட்டி அதெல்லாம் பண்ணல,
நாங்கள் 3 பேர் தான். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, பழைய சோறு தான் போட்டாங்க எங்களுக்கு. வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, நான் அதே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக சாப்பிட்றோம்.
சிம்பிளாக முடிச்சிட்டோம். ஆமாம், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள்.
மறக்காமல் meen kulambu ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நானே சொல்கிறேன், ஏன்னா சாப்பிட்ற எல்லாருமே meen kulambu நல்லா இருக்குன்னு தான் அம்மாவோட ரெசிபி சொல்லுவாங்க.
நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா?
இல்லை எல்லாருமே சொல்லுவாங்க, அதனால ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.